கிறிஸ்துவுக்குள் பிரியமான என தருமை சகோதர சகோதரிகளை மாதா தொலைக்காட்சி நண்பர்களை இன்றைய நாளிலே தருமரு திருப்பால் நிகழ்வில் நாம் சிந்திக்க இருப்பது திருப்பால் எண் நூற்றி பதினாறு இதனுடைய பல்லவியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக என்ன கைமாறி செய்வேன் இதனுடைய பின்னணியை நாம் சிந்தித்து பார்ப்பது இன்னும் நலமானதாக இருக்கும் காரணம் இந்த திருப்பாலுடைய ஆசிரியரின் துன்பமான சூழ்நிலைகளிலே துயரமான சூழ்நிலைகளிலே எவ்வாறெல்லாம் நேர்மையாளராக இருக்கிறோமோ அப்பொழுது நம்முடைய சாவு ஆண்டவுடைய பார்வையிலே புகழ் மிக்கனதாக இருக்கும் ஆசீர்வாதமானதாக இருக்கும் மதிப்புமிக்கதாக இருக்கும் என்று சொல்லி அறிவுறுத்துகின்றார் பிரியமான சகோதர சகோதரிகளே இந்த நாளிலே சாவு என்பது எப்படி வேண்டுமானாலும் வரலாம் சிலருக்கு அது இயற்கையாக இருக்கலாம் சிலருக்கு அது ஆபத்தாக நடக்கலாம் சிலருக்கு அந்த சாவு விபத்தின் மூலமாக வரலாம் சிலர் தற்கொலை செய்து கொள்ளலாம் அல்லது சிலரை கொலை செய்யலாம் இவராக சாவு என்பது எப்படி வேணமானாலும் வரலாம் ஆனால் இன்றைய நாளிலே எந்த சாவு ஆண்டுடைய பார்வையிலே மதிப்பு மிக்கதாக இருக்கிறது என்பதை குறித்து தான் இன்றைய நாளில் நாம் சிந்திக்க இருக்கிறோம் ஆண்டுடைய பார்வையிலே யாருடைய சாவு மதிப்புமிக்கதாக இருக்கும் திருப்பால் நமக்கு அழகாக சுட்டிக்காட்டுகிறது ஆண்டுடைய பார்வையிலே ஒரு நேர்மையாளருடைய சாவு மதிப்பு இருக்கும் இந்த நேர்மையாளர் எப்படிப்பட்டவராக வாழ்ந்தால் இந்த சாவு மதிப்புக்குரிய சாவாக மாறும் என்று சொன்னால் எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் இதோ சாவு கண்டிப்பாக எனக்கு ஒரு நாள் வரும் ஆனால் அதை குறித்து எனக்கு எந்தவிதமான கவலையும் இல்லை அச்சமும் இல்லை பயமும் இல்லை ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் அந்த சாவு வந்தே தீரும் அந்த சாவு எனக்கு அருகிலேயே தான் இருக்கிறது என்று சொல்லி எந்த அளவிற்கு கடவுளுக்கு உகந்ததொரு வாழ்க்கையை வாழ்கிறோமோ எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கடவுளுடைய திருவிழத்தை நிறைவேற்றுகிறோமோ அப்படிப்பட்ட மனிதர்களுடைய சாவுதான் ஆண்டுடைய பார்வையிலே மதிப்புமிக்கதாக இருக்கும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு அழகாக எடுத்துக் கூறுகிறது எனவே இந்த நேர்மையாளர் சாவு நமக்கு அருகிலே இருக்கிறது என்று எப்பொழுதுமே எண்ணிக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை வாழும் பொழுது அவருக்கு ஏகப்பட்ட எதிராளிகள் தோன்றலாம் அச்சுறுத்தல்கள் ஏற்படலாம் குழப்பங்களும் பாடுகளும் சொல்லன்னா வேதனைகளும் இருக்கலாம் ஆனால் இத்தனை சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் ஆண்டவரை நான் கெட்டியாக பிடித்துக்கொள்வேன் அவர் எனக்கு வலிமையும் கோட்டையுமாக இருக்கிறார் என்று சொல்லி முழுமையான நம்பிக்கையை பெற்றுக்கொள்ளத்தான் இன்றைய நாளுடைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கிறது எனவே பிரியமான சகோதர சகோதரிகளை நம்முடைய வாழ்க்கையிலும் சாவு கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு வந்தே தீரும் ஆனால் அந்த சாவு ஆண்டவுடைய பார்வையிலே மதிப்பு மிக்கதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்து காட்டுவது போல நம்முடைய வாழ்க்கை ஒரு நேர்மையாளருடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும் நம்மை சுற்றி ஆயிரம் எதிரிகள் இருக்கலாம் அச்சுறுத்தல்கள் இருக்கலாம் நம்மை அஞ்சு நடுங்க வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படலாம் ஆனாலும் எத்தகைய சூழ்நிலை வந்தாலும் அதை எல்லாவற்றையும் எதிர்த்து நிற்கக்கூடிய திராணியையும் சக்தியையும் ஆண்டவர் நமக்கு கொடுப்பார் என்கிற நம்பிக்கை நம்முடைய மனதிலே பதித்துக்கொள்வோம் இரண்டாவதாக உண்மையாகவும் நேர்மையாகவும் நடப்பதற்கு முழு மூச்சாய் நாம் செயல்படுவோம் இதோ இவர்களிடம் நல்ல பேர் எடுக்க வேண்டும் அவர்களிடம் நல்ல பேர் எடுக்க வேண்டும் இவ்வாறெல்லாம் நாம் சம்பாதிக்க வேண்டும் சொத்துகளையும் செல்வங்களையும் சேர்த்து குவிக்க வேண்டும் பணத்தின் பின்னாடி பதவிகளின் பின்னாடி செல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு இத்தகைய சாவு கண்டிப்பாக கிடைக்காது அவர்களுடைய சாவு கண்டிப்பாக ஆண்டுடைய பார்வையிலே மதிப்பு இருக்காது என்பதையும் இன்றைய நாளிலே நாம் கவனத்தில் கொள்வோம் எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே நீங்களும் நானும் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டுடைய பார்வையிலே ஒரு நேர்மையானது ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோமா அல்லது மக்களுடைய அபிமானங்களை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு பெயரளவிலே ஒரு முகமூடி போட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா ஆண்டுடைய பார்வையிலே நம்முடைய சாவு மதிப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்வது அவசியம் ஆனால் நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்வது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல கடினமான காரியம் ஆனாலும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ நாம் முன்னெடுத்து விட்டோம் என்று சொன்னால் நம் பக்கத்திலே ஆண்டவர் இருக்கிறார் அந்த நம்பிக்கையை நம் மனதில் கொண்டு ஒவ்வொரு நாளும் ஆண்ட இடத்திலே ஒப்பு கொடுத்து வாழவும் நேர்மையாளராக வாழவும் உண்மையுள்ளவர்களாக இருப்போம் கடவுள் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக ஆமீன் மன்றாடுவோமாக அன்பு தகப்பனை இறைவா இதோ இந்த திருப்பாடலின் வழியாக எங்களுடைய சாவு எப்போது வந்து வேண்டுமானாலும் வரலாம் ஆனால் நாங்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க எத்திர்ப்பாளின் வழியாக எங்களுக்கு அழைப்பு கொடுத்ததற்காகவும் நன்றி கூறுகிறோம் ஆண்டவருடைய பார்வையிலே நாங்கள் எப்போது உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ்கிறோமோ அப்பொழுது எங்களை சுற்றிலும் எங்களுக்கு எதிராகவும் விமர்சனங்களும் எதிராளிகளும் குழப்பங்களும் வேதனைகளும் நடக்கலாம் ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நீர் எங்களோடு இருக்கிறீர் எங்களை வழிநடத்துவீர் எங்களை பாதுகாப்பீர் என்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் நடக்க நீரே எங்களுக்கு அருள் புரிவீராக எங்கள் ஜபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமின்